வந்தது வெறும் ஆர்ஜேக்கு மட்டும்தான். இது ஸ்கிரிப்டுங்கிறதே வாயில நுழையாது. காசு பெருசாக இல்லை வீட்டில். சேருக்கும் ரொம்ப டேங்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா அதே மாதிரி தான் இந்த ஜெயம் மீடியாவும். விஷான் பூண்டுலோயாலேருந்து வரேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷ காலமாக நான் ஜெயம் மீடியாவுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். காசு பெருசாக இல்லை வீட்டில். அப்பா பென்ஷன் எழுதிட்டு வீட்டில் இருக்காரு. அம்மா வந்து மட்டும்தான் ஸ்டேட்டில் வேலை செய்கிறாங்க. அவங்களால படிக்க வைக்கவோ எதுக்குமே அவங்களுக்கான வசதி இல்லை. எனக்கு வந்து என்ன செய்யறது, நிறைய தடவை ட்ரை பண்ணேன், கிடைக்கல. எனக்கு என்னோட ஒய்ஃப் இருக்காங்க. ஸோ அவங்க தான் எது எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும். இந்த ஜெயம் மீடியாவுக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணம் அவங்க தான். அவங்க வந்ததுலேருந்து எல்லாமே எனக்கு கிடைச்சிச்சு. அதே மாதிரி தான் இந்த ஜெயம் மீடியாவும். இது உள்ள கால் எடுத்து வச்சது மட்டும்தான் எனக்கு எதுல எதுல நாலேஜ் இல்லாம இருந்துச்சோ அவ்வளோதுலையுமே நாலேஜ் வந்துச்சு. ஃபோனை பற்றி எதுவுமே தெரியாது. மற்றது எடிட்டிங்காக இருக்கட்டும், ஃபோட்டோகிராஃபியாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமும் ரேடியோ ப்ரெசென்டிங்கிறது வந்து நான் செஞ்சதில்லை. இது வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனால் செஞ்சதில்லை. எனக்குன்னு ஒரு எஃப்எம் ஒன்று நானாக க்ரியேட் பண்ணி நானாக ஆன்லைனில் டெலிகாஸ்ட் பண்ணுறது மட்டும்தான். அதாவது பாட்டு சாங் மட்டும் ப்ளே பண்ணுற மாதிரி நிறைய ட்ரை பண்ணேன். ஆனால் பேசுறதுக்கு நான் ட்ரை பண்ணல. எனக்கான ஒரு உத்வேகம் வேணும். எனக்கு பேசுறதுக்கு ஒரு ப்ரொனவுன்சியேஷனாக இருக்கட்டும், ப்ராக்டிக்கலாக இருக்கட்டும், எல்லாமே எனக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் அந்த ஜே மீடியாவுக்கு வந்தேன். வந்தது வெறும் ஆர்ஜேக்கு மட்டும்தான். வந்ததுக்கப்புறம் டொக்யூமெண்ட்ரியாக இருக்கட்டும், டொக்யூமெண்ட்ரினா என்னன்னு தெரியாது, அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இந்த ஸ்கிரிப்டுங்கிறதே வாயில நுழையாது. ஸோ அதெல்லாம் இப்போ வர்றதுக்கு காரணம் என்னன்னா ஜே மீடியா. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொருத்தவங்களோட கனவுக்கும் அறிமுகமாகவும் எண்டாகவும் இருக்கிறது ஜே மீடியா. சேருக்கும் ரொம்ப டேங்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா நிறைய ஆசை இருந்துச்சு, செல்ஃபி எடுக்கணும்ல ஆசை இருந்துச்சு. நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். ஃபோட்டோவாக இருக்கட்டும், வீடியோவாக இருக்கட்டும், நிறைய பார்த்துருக்கேன். ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ட்ரெஸ் உடுத்துறதா இருக்கட்டும், ஒவ்வொருத்தவங்களை பார்த்து தான் நம்ம ஒவ்வொன்றும் கற்றுக்க இயலும். ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், நம்ம பேச்சாக இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே இவ்வளோ தூரத்துக்கு என்ன வழிநடத்தி கொண்டு போன சேருக்கும் மிகப்பெரிய டேங்க் பண்ணிக்கிறேன். இந்த ஜே மீடியாவுக்கு ரொம்ப பெரிய டேங்க் பண்ணிக்கிறேன்.
இலங்கையில் அரச TVEC அங்கீகாரத்துடன் மிக நீண்ட நாட்களாக இயங்கி வரும் ஒரே ஒரு தமிழ் மொழியிலான ஊடக கல்லூரியான ஜே எம் மீடியா காலேஜில் இணைந்து பயணிக்க உங்களுக்கும் வாய்ப்பு. அதிசிறந்த வளவாளர்கள், பயிற்சியுடன் கூடிய வகுப்பு, நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள், தவணை முறையிலான கட்டண திட்டம், பெறுமதியான சான்றிதழ். ஊடகத்துறையில் ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் வயதில்லை என்று இணைந்து கொள்ளலாம். J M media college zero triple seven one two eight three four eight.